எங்களுடைய பதவி உயர்வுக்காகவும் ஊதிய உயர்வுக்காகவும் நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். இரண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து யூபிஎஸ்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பேராசிரியர்கள் தான் நாங்கள். அதில் இருந்து உள்ள பேராசிரியர்கள் எல்லாரும் இங்கே அமர்ந்திருக்கிறோம். குறைந்தது பன்னிரெண்டு ஆண்டு காலத்துக்கு அப்புறம் ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கணும். ஆனால் அது கொடுக்கல. பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழுல எடுத்த கோப்புகள் எல்லாமே அப்படியே வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு, எதையும் சரிபார்க்கல, அதை திருப்பி அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. வருடத்துக்கு ரெண்டு முறை சிஏஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கோப்புகள் சரிபார்ப்பது என்பது வருடத்துக்கு இரண்டு முறை செய்ய வேண்டும். அது இதுவரை செய்யவில்லை. இதனால எங்களுடைய மா நாங்கள் மாணாக்கருக்கு இப்போ எந்த விதத்திலும் பாதிப்பு அடையாமல் நாங்கள் ஒரு இரண்டாயிரத்தி இரண்டு ப இருபத்தி ரெண்டில் ஒரு முறை போராட்டம் நடத்தினோம். அதன் சார்பாக ஒரு கிரேடு மட்டும் கொடுத்தாங்க, ஒரு ஊதிய உயர்வு. அதுக்கப்புறமா இன் அதுக்கடுத்து இரண்டு ஊதிய உயர்வுகள் இருக்குது, அது இதுவரையும் அவங்க பார்க்கல. அதற்காக எங்களுடைய இப்போ வந்து எல்லாருமே வந்து ப்ரொமோஷன் இருந்தால் தான் வெளியில் உள்ள கல்லூரிகளுக்கோ யூனிவர்சிட்டிகளுக்கோ போக முடியும். அதுவும் எங்களால் போக முடியல. எங்களுடைய ஜூனியர்ஸ் எல்லாருமே வந்து பதவி உயர்வில் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் சரி, கேரளா, ஆந்திரா போன்ற இடங்கள்ல. ஆனால் எங்களுடைய பாண்டிச்சேரியில் மட்டும் எந்தவித ப்ரொமோஷனும் கொடுக்கப்படவில்லை. அதை கண்டித்து நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். உள்ளிருப்பு போராட்டமாக ஒரு பன்னிரெண்டு நாட்கள் நாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கிறோம். இன்னைக்கு வந்து இங்கே ஒரு உண்ணாவிரத போராட்டமாக மேற்கொண்டு இருக்கிறோம்.